Kanni Rasi அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள், நிறைய பேருக்கு தேவையே இல்லாத பிரச்சனை, தேவையே இல்லாத சங்கடங்கள், தேவையே இல்லாத எதிரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஹெல்த்தில் உடல்நிலைகளில் சில சில பாதிப்புகள், இதெல்லாம் வந்து போகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஓப்பனாக சொன்னால் எல்லா நாளும் நல்ல நாளும்னு சொல்ல முடியல, உண்மை அதுதான். அதாவது அப்படி சொன்னால் அது நம்ம ஜோசியம் சொல்கிறதே வேஸ்ட்டுன்னு ஆகிடும். அதாவது என்ன இருக்கோ அதை ஓரளவுக்கு சாதகமாக சொல்லலாம், ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சூசகமாக நம்ம சொல்ல முடியும். எல்லா நாளும் நல்ல நாளும் சொல்லக்கூடிய நாள் வந்து ஒரு சும்மா உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குமே தவிர உண்மையாக அது நடக்கலைன்னா வந்து நீங்கள் தான் திட்டிப்பீங்க. உண்மையான விஷயம் இன்றைய நாள் வந்து கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பகையை பாராட்டாமல் இருந்தாவே போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கு ஒரு வேளை கோர்ட்டில் ஆஜராக சொன்னாங்க, பிரச்சனைக்கு பஞ்சாயத்துக்கு வர சொன்னாங்கன்னா போகக்கூடாது. ஏதோ ஒரு வாய்தா வாங்கிக்கிறது பெட்டர். நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்றால் இன்றைய நாள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.